காலையில் பாப்பாவை ஸ்கூல் விட்டுட்டு அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வேலை கிச்சன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 2-3 நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கிச்சனில் அந்த ஃபேன் இருக்கும்ல, அதிலிருந்து மழை தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு. ஏன்னா அழுக்கு தண்ணி மாதிரி இருந்துச்சு. அந்த தண்ணி அந்த டைல்ஸ் வரைக்கும் எனக்கு எத்தாது, அதனால அங்கே துடைக்க முடியல. ஆனால் டைல்ஸுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா கம்பி போட்டு வாஷ் பண்ணி மேலே ஏறி தான் கம்பி போட்டு வாஷ் பண்ணோம். இது அந்தளவுக்கு ஈஸி கிடையாது, ஏன்னா மேலே ஏறணும், ஸ்லிப் ஆகிட்டேன்னா கீழே விழுந்துரும். இருந்தாலும் அதை பார்க்க பார்க்க ஒரு இரிட்டேஷனாகவே இருந்துச்சு. அந்த வேலை இன்னைக்கு முடிச்சு விட்டாச்சு. டைல்ஸ் வேலை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலை ஸ்டாண்டெல்லாம் க்ளீன் பண்ணுறது தான். கத்தி வைக்கிற ஸ்டாண்டு, அதே போல் சால்ட்டு ஆயில் எல்லாமே வைக்கிற ஸ்டாண்டு வாஷ் பண்ணி மாடியிலுக்கு போய் வச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே நமக்கு அது காஞ்சிரும், அப்படியே ஃபினிஷ் பண்ணிடும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் எல்லாமே ஸ்டாண்டெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே மாடியில் போய் ஸ்டாண்டு எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி அதிலே செட் பண்ணியாச்சு திங்ஸ் எல்லாமே. ஸ்டாண்டெல்லாம் பார்க்க க்ளீனாக தான் இருந்துச்சு. ஆனால் வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ அழுக்கு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ கிச்சனை வேலை இன்னைக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு. மற்ற வேலை இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.